அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ், குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கை தருவானாக, ஆமீன். நம்மள எத்தனை பேர் இப்படி நினச்சிட்ருக்கோம், சார் நம்ம வாழ்க்கை நமக்கே பிடிக்காம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரே ஏதோ ஒரு கவலை, பணம் இல்லை, மனசு சரியில்லை, ஒரே சோம்பலாக இருக்குது, கடனுக்கு மேலே கடனாக வேற போயிட்டே இருக்குது, எதுவுமே நம்ம பக்கம் வரவே மாட்டேங்குதுன்னெலாம் நமக்கு தோணும் இல்லையா? இன்னும் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி இருக்கிற மாதிரியே தோணும். ஒரு வெறுமை, அடுத்து ஏதாச்சும் முயற்சி செய்யலாம் அப்படின்னு தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது, ஒரு விருப்பமே இல்லாமல் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு இருக்கிற டைமில் பார்த்து கரெக்டாக இது என்னோட தகுதிக்கு தாண்டி உள்ளது, நான் ஆல்ரெடி தோத்துட்டேன், இதுதான் விதி, இதை மாற்றவே முடியாது, இப்படிலாம் நமக்கு வந்து சிந்தனை வந்துடும். ஆல்ரெடி நம்ம டல்லாக இருப்போம், ஆனால் இது வந்து கூட கொஞ்சம் நம்மளை அப்செட் ஆக்கி விட்டுரும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஷைத்தானுடைய முதல் தாக்கமே. இந்த ஷைத்தான் எப்படி நமக்கு தோண வைப்பான் அப்படின்னா, இவ்வளோ நாள் நம்ம லைஃப் டல்லாவே போயிட்டுருக்கு, தொழ முடியல, ஓத முடியல, எதுவுமே காரியமே ஆகலை. நம்ம என்ன நினைப்போம், இப்படி இருந்தால் லைஃப் எங்கே போகிறது, அல்லாஹ் தான் நமக்கு வந்து பரக்கத் தரணும், கடன்களையும் அவன் தான் அடைக்கணும், அவன்கிட்ட நெருங்கலாம், சரி இனி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒழுங்காக தொழுவலாம், இனி சதக்காலாம் ரெகுலராக நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ் கிட்ட நெருங்கியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு கரெக்டாக எந்திரிக்கிற டைமில் பார்த்து இல்லை வேண்டாம் இன்றைக்கி விட்டுருவோம், நாளைக்கு நம்ம தொழுதுக்கலாம், நாளைக்கு ஃபஜ்ர்லேருந்து நம்ம புதுசாக ஆரம்பித்து தொழுதுக்கலாம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் மறுநாள் ஃபஜ்ரில் என்ன தோணும், இல்லை லொகர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிடுவோம் இப்படி தோணும். அப்புறம் சதக்கா கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். பார்த்தா நம்மக்கிட்ட அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சோம்பல் வந்து வந்துடும். இதெல்லாம் எப்படி நமக்கு தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷைத்தான் வந்து நம்மக்கிட்டேயே தான் இருப்பான். அவன் நம்ம காதில் முணுமுணுக்கிறது தான் நமக்கு வந்து தோணுதலாகவே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருக்கணும். அவன்கிட்ட இருந்து நம்ம எப்படி தள்ளி இருக்கிறது? அவன் தான் நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டானே, அப்போ எப்படி நம்ம அவன்கிட்ட இருந்து விலகி இருக்க முடியும்? அவன் நம்ம கிட்ட வந்தாலும் நம்ம எப்படி அவனை விட்டு விலகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்லையா? அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை கேட்டிருக்காங்க. இது வந்து குர்ஆனுடைய வசனம் தான், சின்ன ஒரு ஆயத்து தான். இதை நீங்க ஒரு நாளைக்கு ஏழு முறை ஓதுனாலே போதும். தினமும் நீங்க இதை வந்து விடாம வளமையா ஓதிவாங்க. இதை நீங்க எப்ப வேணாலும் ஓதிக்கலாம். ஆனாலும் ஃபஜ்ர்ல ஓதுறது தான் ரொம்ப சிறந்தது. ஏன்னா ஒரு நாளினுடைய ஆரம்பமே வந்து ஃபஜ்ர் தான் இல்லையா? எதனால நமக்கு இந்த துஆ வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னா நம்ம நம்மளோட காரியங்களை கெடுத்து விடுறதே வந்து அந்த ஷைத்தான் தான். அப்போ அவன்கிட்டேருந்து நம்ம பாதுகாவல் தேடுறது நமக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம துஆவை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நம்ம நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த ஆயத்து வந்து சூரா முஃமினூன்ல தொண்ணூற்றி ஏழு மற்றும் தொண்ணூற்றி எட்டாவது வசனமாக இருக்குது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். இதோட பொருள் என்ன அப்படின்னா, என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்? ஷைத்தானுடைய தூண்டுதல்ல இருந்தும் அது மட்டும் இல்லாமல் அது என்கிட்ட நெருங்காமல் இருக்கவும் உன்கிட்ட பாதுகாவல் தேடுறேன் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுதான் நம்ம ஆல்ரெடி ஷைத்தானுடைய தூண்டுதல்ல இருந்து பாதுகாப்பு கேட்டோமே, அப்புறம் எதுக்கு தனியாக அவன் நெருங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கேட்குறோம்? ஏன் அப்படின்னா, அவன் நம்மக்கிட்ட இருந்தாலே நம்மளோட மனசையும் சுச்சுவேஷனையும் அவன் கண்ட்ரோலில் எடுத்துக்கிடுவான். நம்ம அவன் கண்ட்ரோலுக்கு போயிட்டாலே அவன் என்ன தோண வைக்கிறானோ அதை அப்படி நம்ம செஞ்சிருவோம் இல்லையா? அதுக்கு தான் அல்லாவே நம்மளை இந்த துஆவை கேட்க சொல்கிறான். இப்போ நம்ம கேட்ட கையோட அமல் செஞ்சிடலாம். அப்போ தான் நம்ம கேட்ட திருப்தியும் கையோட அமல் செஞ்ச திருப்தியும் நமக்கு இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் இப்போ ஏழு முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்துரூன். அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இதை நீங்கள் தினமும் காலையில் ஏழு முறை ஓதிக்கோங்க. அப்புறம் எப்போல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ கரெக்டாக பாஸ்ட்டை தாண்டி எந்திரிச்சு ஒரு ஸ்டெப் வைக்கலாம். ரொம்ப அப்செட்டில் இருப்பீங்க, எந்திரிச்சு தொழுது துஆ கேட்கலாம், இப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எந்திரிக்கிற டைமில் சோம்பல் வந்துடும். நாளைக்கு பார்த்துக்குருவோம் அப்படின்னு தோணும். இல்லைனா என்ன கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தரவே மாட்டான், இப்படியே தான் லைஃப் இருக்கும், இந்த மாதிரி தோன்ற டைம்லலாம் என்ன பண்ணுங்கள், உடனே இந்த ஆயத்தை நீங்கள் ஓதிடுங்க. ஒரு டைம் நீங்கள் இதை ஓதி தான் பாருங்களேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்திடுவான். உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். சோம்பல் போயிட்டாலே என்ன பண்ணுவோம், நம்ம அவனை தொழுதுருவோம், துஆ கேட்போம், உற்சாகமாகிடும். இப்படிலாம் நடந்துட்டாலே நம்ம பார்க்கக்கூடிய வேலையிலையோ இல்லை தொழிலையோ நமக்கு ஒரு ஈடுபாடு வந்துடும். அல்லாஹ்வும் நமக்கு பரக்கத் தந்துடுவான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களே அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.